வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரே நாளில் ரெண்டு சீரியலோட climax ஷூட்டிங் முடிவடைஞ்சிருக்கு. அது என்னென்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தொடங்கப்பட்ட சீரியல் தான் veetuku veedu vasapadi serial. இதில் லீட் ஹீரோவாக திரவியம் அவர்களும் லீட் ஹீரோயினாக ஸ்ரிதா அவங்களும் நடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த சீரியலோட climax ஷூட்டிங் இன்னையோட முடிவடைஞ்சிருக்கு. விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் லோயஸ்ட் டிஆர்பி ரேட்டிங் உள்ள சீரியல் veetuku veedu vasapadi serial தான். கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்குமே veetuku veedu vasapadi serial ஒன்று புள்ளி எண்பது டிஆர்பி ரேட்டிங் தான் பெற்றிருந்தது. இதனால தான் இந்த சீரியல் இப்போது திடீர்னு முடிவடைந்ததாக சொல்லப்படுது. veetuku veedu vasapadi சீரியலை நீங்கள் எவ்வளோ விரும்பி பார்ப்பீங்க, veetuku veedu vasapadi சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் அறுநூறு நாட்களுக்கு மேலே ஓடி சூப்பர் ஹிட் சீரியலாக ஒளிபரப்பான malar சீரியலுமே முடிவுக்கு வந்திருக்கு. இதோட climax காட்சிகளுமே இன்றைக்கி ஷூட்டிங் முடிச்சிருக்காங்க. கடைசி நாளில் கேக் கட் பண்ணி செலிப்ரேஷன் பண்ண புகைப்படத்தையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த malar serial கடைசி நாள் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் ஒன்று டிஆர்பி ரேட்டிங் தான் பெற்றிருக்கு. அதனால தான் இந்த சீரியலும் முடிவடையதாக சொல்லப்படுது. இந்த ரெண்டு சீரியலோட திடீர் முடிவு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.